Hi friends, welcome back to our channel Chandra Lifestyle. இன்றைக்கி நைட் சாப்பாடுக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். நேற்று சண்டே வாங்கிட்டு வந்த மீன், அதுதான் பொரிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, அவ்வளோ போதும் எண்ணெய், ரொம்ப மீன் இல்லை, அதனால நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ ஃபிஷ்ஷை அதில் சேர்த்துடலாம். இப்போ ஃபிஷ்ஷை சேர்த்தாச்சு. நல்லா ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா ரெடி ஆகணும். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். நம்ம திருப்பி திருப்பி எடுக்கணும். Then next பார்த்திங்கன்னா நைட்டு மாவு எடுத்து வச்சுருக்கேன் தோசைக்கு. ஒரு பக்கம் மீன் நல்லா வந்துருச்சு, நல்லா திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கு காலையில் வச்ச கத்திரிக்காய் குழம்பு இருக்குது, சாம்பார், அதுதான் சூடு பண்ணி இன்றைக்கி தோசைக்கு தொட்டுக்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அவ்வளோதான், ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம் மீனை. அவ்வளோதான், மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் லெமன் எடுத்து லைட்டாக மேலாப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு தோசை சுடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டுக்கு. இப்போ பாப்பாக்காக தோசை ஊற்றுறேன். பாப்பாவுக்கு தோசை ஊற்றி அவளுக்கு பாப்பாவுக்கு சாப்பிட கொடுத்துருவோம். லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தோசை சூடாகி வரட்டும். ஒரு பக்கம் சாம்பார் சூடு பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு பக்கம் தோசை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பாவுக்கு தோசை பிளேட்டில் மாற்றி பாப்பாவுக்கு கொடுத்துருவோம். பாப்பாவுக்கு ரெண்டு தோசை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ எனக்கு ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ் தோசை மாவை. நான் மெலிசாக சாப்பிட்டு தான் பழக்கம். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நான் தோசை ஊற்றிப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Night dinner இதுதான். பாப்பாவுக்கு ரெண்டு தோசை, ஒரு மீன் ஃப்ரை, சாம்பார். இப்போ பாப்பா சாப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு.